கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உம் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. ராஜஸ்தான் மாநிலத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த சம்பவம். மிஷனரி பணித்தளம் ஒன்றில் காலா சிங் என்ற ஒரு புதிய விசுவாசி கட்டுமான பணியை செய்து கொண்டிருந்தாராம். அவர் குழி தோண்டி கொண்டிருக்கும்போது மணல் சரிந்து எட்டு அடி ஆழமுள்ள குழியில் புதைந்து போனாராம். அவர் மரித்து போனால் அந்த பகுதியில் உள்ள கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் நடுவில் வெட்கப்பட்டு போய்விடுவோமே என்ற நிலைமையில் அவருக்காக விசுவாசிகள் ஆண்டவரை நோக்கி ஜபித்து கொண்டிருந்தார்னாராம். இரண்டு மணி நேரத்திற்கு பின்பு அவர் உயிரோடு மீட்கப்பட்டார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு மகிமையும் விசுவாசிகளுக்கு கெம்பீரத்தையும் கொடுக்கிற தேவன் அவரை நோக்கி பார்க்கும்போது நாம் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. ஆம், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் மகிமையையும் வைத்திருக்கிறார். ஆனால் பிசாசானவன் எப்படியாவது வெட்கப்படுத்தி விட வேண்டும் என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல நம்மை சுற்றி கொண்டு வரலாம். ஆனால் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நமது முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய பிள்ளைகளுக்கு பலவிதமான ஆபத்துக்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் வரலாம். ஆனால் இவற்றின் மத்தியில் நாம் வெட்கப்பட்டு போய்விடுவோமோ என்ற பயத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழில் நாம் வாசிக்கிறோம். ஆம், எனக்கன்பானவர்களே, நமக்கு விரோதமாய் பலர் எழும்பி நம்மை பரியாசம் பண்ணும்போதும் வெட்கப்படும்படியான சூழ்நிலைகள் வரும்போதும் ஆண்டவர் அவர்கள் முன்பு நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். பரியாசம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்கள் என்று பார்க்கிறோம். என் பேரில் ஆ ஆ என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் வெட்கத்தின் பலனை அடைந்து கைவிடப்படுவார்களாக என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, அவரில் அன்பு கூர்ந்து அவரது கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் நாம் ஆராதிக்கிற தேவன். கற்பனை என்பது ஆண்டவரது வசனங்களை குறிக்கிறது. ஆண்டவருடைய வசனங்களை அனுதினமும் நாம் கை கொள்ளும்போது அதை வாசித்து அந்த காலுக்கு தீபமாய் அந்த பாதையின் வெளிச்சமாய் வேத வசனத்தை கை கொண்டு நாம் வாழும்போது அவரது தயவு நம்மை தொடர்ந்து வரும். அவருடைய தயவு நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்த விடாது. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
உம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது வசனத்தின்படி வாழ்கிறவர்கள் எப்பொழுதும் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் அனுகிரகம் செய்து அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகாமல் ஆண்டவரே நீர் கீர்த்தியும் மகிமையும் புகழ்ச்சியும் ஆண்டவரே கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். அந்த அப்படிப்பட்ட தயவை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.